உங்க வாழ்க்கை உங்க கையில. டெரகோட்டா பிசினஸ் மூலமா மாசம் பல லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாவை நாங்க கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
கிருஷ்ணகிரியில் போலி N C C முகாம் நடத்தி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்தது தொடர்பான வழக்கு விசாரணையினுடைய முன்னேற்றம் குறித்து மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளரிடம் அறிக்கை சமர்ப்பிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது பற்றிய முழு தகவல்களை அறிவோம். எமது செய்தியாளர் சுரேஷ் இணைகிறார். சுரேஷ், வணக்கம். இந்த விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் முக்கிய அம்சங்கள் என்ன, விவரிங்க.
வணக்கம். கிருஷ்ணகிரியில் போலி N C C முகாம் நடத்தி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்தது தொடர்பான வழக்கின் விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையுடன் வழக்கறிஞர் சூரிய பிரகாசம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் பாலாஜி அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அரசு தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கைகளை பார்வையிட்டு பிறகு இந்த வழக்கின் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். என்னவென்று சொன்னால், இந்த வழக்கு தொடர்பான அந்த விசாரணையினுடைய முன்னேற்றம் குறித்து மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளரிடம் அறிக்கை அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நான்கு பள்ளிகளில் இந்த போலி முகாம் நடந்தது தொடர்பான அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளான அந்த நான்கு பள்ளிகளில் இரண்டு பள்ளிகளை அரசு சிறப்பு அதிகாரிகளை நியமித்து நிர்வகித்து வரக்கூடிய நிலையில மேலும் மீதம் இருக்கக்கூடிய இரண்டு பள்ளிகளிலும் ஒரு வாரத்தில் சிறப்பு அதிகாரியை நியமிக்க வேண்டும் என்று அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு நிவாரணமாக வழங்குவதற்காக ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாயை தமிழக அரசு கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய மகளிர் சிறப்பு நீதிமன்றத்தில் டெபாசிட் செய்திருக்கிறது. நிவாரண உதவி கோரி சம்பந்தப்பட்ட மாணவிகள் தரப்பில் மகளிர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அந்த நிவாரணத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கை பொறுத்தவரைக்கும் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கை பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே இந்த உத்தரவுகளை செயல்படுத்தி வரும் காரணத்தினால் மேற்கொண்டு எந்த உத்தரவையும் பிறப்பிக்க தேவையில்லை என்று கூறி இந்த வழக்கை முடித்து வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
நன்றி சுரேஷ்.